ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருஷம் எப்படிப்பட்ட வருடமாக அமையப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நான் முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கமாக உள்ளதுங்க. இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிகளுக்குமே மாற்றானது தான் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வருகின்ற புத்தாண்டு முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டில் உங்களுக்கு நிலம் மற்றும் தங்கத்தின் முதலீடு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்க திருக்கணக்கத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய ரெண்டு பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளது. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பதிவுகளை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எப்படி வருகின்ற வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை போன்ற அனைத்து தடைகளும் தவிடுபொடியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். கிடைக்கவே இல்லையா என்று காத்திருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும், உரிமங்கள் கிடைக்கும், அரசியலில் வெற்றி ஏற்படும், உங்களுக்கு தேர்தல்களில் வெற்றியும் உண்டாகும், அமைச்சர்கள் பதவி கிடைக்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகுங்க. உங்களுடைய திருமண யோகம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அரசாங்க உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். குரூப் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஆடிட்டிங் படிப்பவர்கள் தேர்ச்சி பெறும் யோகம் ஏற்படும். திருமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் மறுமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகளும் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு உண்டாகும். ஜூன் மாதம் வரை கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி, ஒவ்வாமை, தலைவலி, மயக்கம் போன்ற பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் ஜூன் மாதம் முதல் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் வரைக்கும் குடும்ப விஷயத்தில் ரோசம் காட்டாமல் இணக்கமாக செல்வது உங்களுக்கு நல்லதாக உள்ளது. பிள்ளைகளின் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கோபம், ரோசப்பட்டால் இருப்பது நன்மைகள் பயக்கும். பெருமாள், நரசிம்மர், விஷ்ணு வழிபாடு, திவ்ய தேசங்களுக்கு செல்வது நல்லதுங்க. பிடித்த இடங்களுக்கு செல்வது, பெருமானை தொடர்ந்து வழிபடுவது செய்வது உங்களது நல்ல ஏற்றத்தை தருவதாக உள்ளது. வருகின்ற வருடம் உங்களுக்கு சராசரியாகவோ அல்லது சராசரிக்கு சற்று குறைவாகவோ இருக்கலாம். இருப்பினும் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். ஆனால் அதன் அஸ்தமனமும் இடைப்பட்ட வக்ர நிலையும் எதிர்மறையாக கருதப்படலாம். முதல் வீட்டின் சனியின் ஏழாவது பார்வையும் நல்லதாக கருதப்படாது. குருவின் பெயர்ச்சியும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஆனால் ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் மனதில் கொண்டு வருகின்ற ஆண்டு முழுவதும் உங்கள் உடல் நலத்திற்கு கவனமாக இருக்குமாறு சொல்லப்படுகிறது. சனியின் செல்வாக்கின் காரணமாக உங்களுக்கு சில நேரங்களில் சோம்பல், சோர்வு, உடல் மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எனவே சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உடல் நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் சொல்றாங்க. ஆகவே உங்கள் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு நீங்கள் ஒரு உணவை பின்பற்ற வேண்டியிருக்கும். வழக்கமான வழக்கத்தை பின்பற்றும் போது யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோம்பல் உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். பொறுமையாக வாழ்க்கையை வாழுங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆண்டு சராசரியை விட பலமாக பலவீனமாக இருக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னோம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குரு பகவான் உங்களுடைய அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு பலவீனமாக இருப்பார். ஆனால் குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு வருகின்ற காலகட்டம் சாதகமாக இருக்கும். மாணவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க முயற்சித்தால் அவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதேபோல் வெற்றியையும் அடைய முடியும். ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனியின் நிலைமையை பார்த்து ஐந்தாவது பகவான் சனி குருவின் ராசியிலும் மூன்றாவது வீட்டிலும் இருப்பார். சனி கடின உழைப்புக்கு பிறகுதான் பலன்களை தருகிறார். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பாளி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறவும் வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரம் ரீதியாக பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் சில நேரங்களில் பலன்கள் சற்று பலவீனமாக இருக்கலாம். வருகின்ற ஆண்டு ஏழாவது வீட்டின் நிலைமை கவலையாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரை ஏழாவது வீட்டின் அதிபதி உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார். குருவின் இந்த நிலை மிகவும் நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் வணிகம் தொடர்பான இரண்டு வீடுகளுக்கு இடையிலான உறவு வணிகத்திற்கு மங்களகரமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந் வருகின்ற ஆண்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்குள் நுழையும் போது அது நல்லதாக கருதப்படாது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் தேவையில்லாமல் சுற்றி திரிய வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக தகவல் இல்லாத எந்த புதிய ஒப்பந்தங்களையும் செய்வதையும் தவிர்க்கவும். புதிய நபர்களுடன் தொடர்ந்து கொள்ளும்போது கவனமாக இருக்க வேண்டும். வருகின்ற காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகள் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் செய்பவர்கள் சில ஒப்பந்தங்களையும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குருவின் பன்னிரெண்டாவது வீட்டின் நிலை மற்றும் ராகு கேதுவின் செல்வாக்கை கருத்தில் கொண்டு நீங்கள் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானின் நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு கலவையாக பலன்களை தருகிறது. எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். இதனால் உங்கள் வேலையின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற காலகட்டத்தில் உங்கள் ராசி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அல்லது அதுபோன்ற சில முடிவுகள் எடுக்கப்படலாம். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு பன்னிரெண்டாவது வீட்டில் நுழையும் போது இந்த சூழ்நிலை நல்லது என்று கூற முடியாது. ஆனால் ஆறாவது வீட்டில் அதன் பார்வை இருப்பதால் நீங்கள் நிறைய ஓடிய பிறகு விரும்பிய பலன்களை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமாக உழைத்த பிறகு சராசரியை விட சிறந்த பலன்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதி வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவையற்ற பணத்தை செலவிட வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் நிறைய சுற்றி திரிய வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு பணம் தொடர்பான விஷயங்களுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு முந்தைய நேரம் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆனால் பணத்தின் வீட்டின் அதிபதியும் செல்வத்தின் கிரகமும் குருவின் நிலை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடினமாக உழைத்தால் நீங்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். உங்களுடைய காதல் கிரகமானது சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருக்கும். கன்னிராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காதல் வாழ்க்கைக்கு சராசரியை விட சிறப்பாக தான் உள்ளது. ஆனால் தங்கள் உறவை சாதாரணமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு நேரம் கடினமாக இருக்கலாம். காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வருகிற ஆண்டு உங்கள் திருமண வாழ்க்கை சற்று பலவீனமாக இருக்கலாம். ஏழாவது வீட்டில் சனி இருப்பது திருமண வாழ்க்கையில் அதிருப்தியாக இருக்கலாம் அல்லது உங்கள் துணையின் உடல் நலம் மென்மையாக இருக்கலாம். உங்கள் துணையின் உடல் நலம் பலவீனமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக செயல்படுங்கள். அது மட்டும் இல்லாமல் வருகிற ஆண்டில் நிறைய பலன்கள் உங்களுக்கு நடைபெற உள்ளது. அது மட்டும் இல்லாமல் துணையுடன் ஒரு நல்ல உறவை பேண முயற்சிக்க
வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு பசுவுக்கு சேவை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானை தவறாமல் வணங்குங்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவை பேணுங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் வருகின்ற நாட்கள் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் அளிக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.